உங்களை இந்த ஊர் உலகத்தையும் பார்த்தா நான் எந்த நேரமும் ஆட வேண்டி வரும் போல இருக்கு. அதுக்காகத்தான் ரெடியா இருக்கேன்.
ஓ கணக்க பைத்தியங்கள் பல விதம், அதுல இது ஒரு விதம் போல் இருக்கு. ஐயா பொண்ணு, ஏன் இந்த நேரத்துல இந்த ஆளை இங்க கூட்டு வந்த?
அது அவரே சொல்லுவாருங்க.
நீ சொல்ல மாட்டியா?
நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களே.
நானே சொல்றேன், பூசாரியோட மக கல்யாணத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் பணம் கொடுக்கணும்.
சொல்லு.
ஏய்யா, உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக வாட்ட சாட்டமா ஒரு ஆளை பிடிச்சி சிவமேஷம் போட்டு சிபாரிசுக்கா கூட்டுன்னு வந்திருக்கிற நீ.
புராணத்துல கூட சிவலிங்கம் சாட்சி சொன்னதான் கதை இருக்கு. ஆனா காசு கேட்டதா சரித்திரமே இல்லையே.
கேட்கவே ரொம்ப அல்பமா இருக்குதியா.
அல்பாரி அல்பம்.
ஓ சாரி, இனிமேல் இந்த மாதிரி குறுக்கு விஷயத்துல சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாத. இந்த நூறு ரூபாய் ஓடு.
அல்பம்.
என்னது நூறு ரூபாயா?
<laughs> பூசாரி, நீ என்ன வரதனா பத்தாயிரம் கொடுக்கறதுக்கு?
என்ன வருதுங்க?
காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அப்ப நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன். அதை ஞாபகப்படுத்துறாரு அண்ணே.
அது போன வருஷம் இல்ல தம்பி, இன்னைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு வந்து வாங்கிட்டு போனானே பத்தாயிரம் உள்ளூர் வரத அவன். நீங்க போக வேண்டிய டெல்லிக்கு பதிலா அவன் அனுப்பிச்சு வச்சுகளே அந்த வரத. சத்திரம் தின்ன பிச்சைக்காரங்க சதக் சதக்.
என்னங்க சீதா சும்மா இருங்க. சிவா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஒட்டு கேட்டியா?
ஆமா, நான் ஒட்டு கேட்டேன், நீங்க ஓட்டு கேட்டீங்க. அட பாவிகளா, ஜனங்களை ரெண்டா பிரிச்சு ஓட்டை வாங்கிக்கிட்டு இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்துட்டீங்களா? ஆஹ், இப்போ பத்தி என்ன பண்றது? இந்த புத்தி அப்பவே வேணும். ஐயா, தேர்தல்ல நிக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை தான் செலவு செய்யணும்னு சட்டம் இருக்கு. நீ அவ்வளவுதான் செலவு பண்ணியா? உன்னை தோக்கடிச்சு ஜெயிச்ச மாரப்பன் அவ்வளவுதான் செலவு பண்ணாரா? ஜெயிக்கணுங்கிற ஒரே வெறியில லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு சில ஆயிரம் தான் செலவு பண்ணேன்னு சட்டசபைக்கு போகும்போதே பொய் கணக்கை எழுதி வச்சுட்டு போறவனுங்க பதவி ஏத்த உடனே என்னென்னையா செய்வீங்க நீங்க? ஏயா, நீங்க தேர்தல்ல செலவு பண்ண தொகையை சொல்லட்டுமா? கனகசபை உன்னத்தான் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பது எண்பது பைசா. மாரப்பா தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரம் தொண்ணூத்தி ஒன்பது பைசா. என்னய்யா இது அக்கிரமம்?
சிவாஜா, என்னென்னமோ திக்கு திக்குன்னு என்னென்னமோ படுது என்ன. இந்த ரகசியம் நமக்குள்ளவே இருக்கட்டும், வெளியே எங்க சொல்லிடாதீங்க. நாங்க தெரிஞ்சோ தெரியாமலும் ஏதாவது தவறு செஞ்சுட்டா மன்னிச்சிடுங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்துல வந்துடுறேன்.
ரெண்டு நிமிஷம்.
ஒரு நிமிஷத்துல வரேன்.
ஏன் சிரிக்கிற?
மாரப்பா, நீ மாறவே மாட்டியாப்பா.
ஆமா, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, பெரிய பேரு. உன்னை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டாங்க ஜனங்க, அவங்கள சொல்லணும்.
சிவன் சார், இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
ம்
உங்க கையால பூசாரி விட்டு கல்யாணத்துக்கு கொடுத்துருங்க.
ம்
நமக்குள்ள நடந்த விஷயத்த நமக்குள்ளவே வச்சுப்போம். அடிக்கடி ஃப்ரெண்ட்ஷிப் முறையில நீங்க வந்து வந்து போகலாம்.
இப்ப நான் ஊருக்கு போறதா இல்ல, அடிக்கடி வந்து வந்து தான் போவேன்.
சரி சரி.
மாரப்பா, நீ இத மாதிரி கட்டு போட்டு வை, உன் வீட்டுக்கு வருவேன். பூசாரி, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, வா போலாம். வர்றேன்.
பத்தாயிரத்து வாங்கி இப்படி பதுசா நடக்கிறானுங்களேப்பா.
ஏன் பண்ணுங்க, ஒருவேளை இவன் மந்திரமாயம் தெரிஞ்சவனா இருப்பானா?
நீ ஜெயிச்சியே தவிர அறிவே கிடையாது உனக்கு. நம்ம தேர்தலில் செலவு பண்ண பணத்தெல்லாம் புள்ளி விவரத்தோடு அந்த ஆள் சொல்றாரு. அவர் யாருன்னு நினைக்கிற நீ?
யாரு?
Central C B I. துப்பு தொலைக்கதான் வந்திருக்கிறாரு. வரதன் டெல்லிக்கு போயிருக்க மாட்டான். எப்படி நான் பிடிச்சறேன், அதுக்கப்புறம் நான் பிடிக்கிறேன்.
அந்த பரதனை வச்சுதான் இந்த சிவனை காலை கொடு.
வண்டி நிறுத்துப்பா. உன்னை நான் விட்டுருவேனா?
உள்ள வந்தா இதை இப்படி நேரா வைக்க முடியாதியா? இப்படித்தான் வைக்க முடியும். டிரைவர் பிரேக் போட்டா யார் முதுகுலையாவது குத்திடும்.
அப்ப இறங்கு கீழே. அண்ணே ஸ்லோவா போ. அண்ணே நிறுத்து நிறுத்துனே. ரொம்ப நன்றி. நீ போன. நீ எப்படி அங்க?
ஏப்பா என் பின்னாலே வர்ற? நான் நடந்தா நீ நடக்கிற, நான் நின்னா நீ நிக்கிற, என்ன விஷயம்? டெல்லிக்கு போகலையா?
உன்கிட்ட ஒரு ஜோலியை முடிச்சுட்டு அப்புறம் டெல்லிக்கு போலான்னு இருக்கேன். நீ என்னடானா அப்படி அலைய விடுறிய?
என்கிட்ட ஒரு ஜோலியா? என்னது?
இங்க எப்படியா பேசுறது?
உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல ஒரு ரூம் எடுப்போமா?
அங்க வேண்டாம், வேற இடம் இருக்கா?
ஏன் இடத்துக்கு வர்றியா?
உன் இடம் எது?
மயானம்.
என் இடத்துக்கு போயிட்டு அப்புறம் உன் இடத்துக்கு போலாம்.
ஓ இடமா? குண்டு புள்ள சத்திரம் தானே?
அது எப்படி உனக்கு தெரியும்?
பிச்சைக்காரங்களை ஒழிச்சியே.
போலாமா? தைரியம் இருக்கா? வா.
அடமுண்டம்.
அடே. என்ன தாப்பா போடுற?
பேசாத.
என்ன பேசணும்னு கூட்டு வந்துட்டு பேசாதேன்ற?
ஏயா, கனக சபை எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா உனக்கு என்னய்யா? நீ என்ன பெரிய மந்திரவாதியா இல்ல சித்தனா?
வாடகைக்கு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு என்னையவா மிரட்டுற?
ஐயோ ஐயோ ஐயோ,
முண்டா, இப்படியே முண்டமாவா டெல்லிக்கு போக போற? வேட்டி எடுத்து கட்டுற.
எங்கயா கட்டுறது? எல்லாத்தையும் தான் கட்ட முடியாம அந்த இடத்துல தொங்க விட்டிய. அதை எடுத்து விடு, இந்த பாம்பெல்லாம் எடுத்து விடியா, எடுத்து விடியா.
என் உடம்புல இருக்கிற பாம்பெல்லாம் எடுத்தா விட்டனே.
உடம்புல இருக்க பாம்பை சொல்லலையா? என் உடம்புல இருக்கிற பாம்பை எடுத்து உடம்புல விட்டுக்க.
அதெல்லாம் இப்ப முடியாது. என்னய்யா, எப்படி இருக்குது?
எப்படி இருக்கா பாரியா?
இதை வச்சுக்க, கொஞ்ச நாளைக்கு நீ சிவனாயிரு, நான் சிவனேன்னு இருக்கேன்.
யோ, என்னைய விளையாடு. யோ, இதெல்லாம் எடுத்து விட்டுறியா?
இந்த
ஐயோ ஐயோ, சங்கு செய்தி சத்தம் எல்லாம் கேக்குறியா?
உம் நீ கொடுத்து வச்சவையா. செத்தவனுக்கெல்லாம் சங்கு சேகண்டி கேக்குமா? நீ சாகாமே உனக்கு கேக்குது. இப்படியே மயானத்துக்கு போவ வா.
இல்லையா இல்லையா? இனிமே நான் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இந்த பாம்பெல்லாம் எடுத்து விடியா.
ஏயா, ஒரு நாளைக்கு சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கே உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே, காலம் பூரா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன் உடம்புல, எனக்கு எப்படி இருக்கும்?
உனக்கு வேண்டாத வேலை.
எனக்கு வேணுங்கிற வேலை அதுல தலையிடாத.
யோ யோ யோ, உன் காலில் நான் விழுகிறேன்யா, இந்த பாம்பை எடுத்து விடியா.
நீ எதுல விழுந்தாலும் சரி, நீ மயானத்துக்கு தான் இப்ப வரணும். இதுல கத்தி வேற. ஏயா, உம் உன்னையும் தொங்க விட்டுருப்பேன், உன்கிட்ட பேசணுமேன்னு கீழே இருக்க விட்டேன்.
அதுமா தொங்குது. யோ யோ ஐயோ ஐயோ யோ யோ, இனிமே நான் உன்னை சுத்த மாட்டேன், உன் பேச்சுக்கு வர மாட்டேன், உன்னை நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இந்த பாம்பெல்லாம் எடுத்து விட்டுறியா?
உம் <laughs> டேய், எல்லாரும் இறங்கி வாங்கடா. ஏ வரதா, கனக சபையும் மாரப்பன் என்னென்ன செய்யறாங்களோ அப்ப அப்ப என்கிட்ட வந்து சொல்லணும். இல்ல என் மச்சான் மகாவிஷ்ணு கிட்ட இருக்க அஞ்சு தலை பாம்பு, அதை அனுப்ப சொல்லுவேன். அதை கண்டா எனக்கே பயம். ஜாக்கிரதை.
விஷயம் என்னாச்சு? நிறுத்துங்க. பாம்புக்காரனா இப்ப நினைச்சாலும் கொலையெல்லாம் நடுங்குதுங்க. கத்தி எடுத்துட்டு குத்த போனேன், கழுத்துல ஒரு பாம்பு போட்டுருந்தான் அப்படின்னு சீறி வந்ததுங்க. அடாடா, எத்தனை பாம்பு, எத்தனை பாம்பு, பாம்பு பண்ணே வச்சிருப்பான் போல இருக்குது.
உடம்பெல்லாம் அவன் பித்தளை பாம்பை போட்டுட்டு அலையறான். நிஜ பாம்புன்னு யாருக்கிட்டடா காது குத்துற?
காது குத்துறேனா? கொஞ்சம் விட்டால தெரியும், காது மூக்கு எல்லா இடத்தையும் கொத்தும். ஏங்க பித்தளை பாம்புக்கு நிஜ பாம்புக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? என்னங்க இப்படி ஒண்ணு போகுது, இப்படி ஒண்ணு போகுது, இப்படி ஒண்ணு ஓடுது, இப்படி ஒண்ணு ஓடுது.
அதெல்லாம் சித்து வேலைடா. மூணே முக்கால் நாழிகை தான் நிக்கும்.
மூணே முக்கால் நாளைக்கு எதுக்குங்க? மூணு சொடக்கு பத்தாது. இவ்வளவு வீராப்பு பேசுறீங்களே, எங்க நீங்க போங்க, வேணா நான் கூட்டு வரட்டா? எனக்காவது சின்ன பாம்பை விட்டான், நீங்க போனீங்கன்னா அவன் மச்சனங்கிட்ட அஞ்சு தலை பாம்பு இருக்கும், அதை விடுவான். ஒரு அடிக்கு அஞ்சு கொத்து.
அவனை வெளியே விட்டாதானடா அஞ்சு கொத்து ஆறு கொத்தெல்லாம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டா அவனும் கம்பி எண்ணுவான், பாம்பும் கம்பி எண்ணும்.
பாம்பு கம்பி என்னமா? ஏங்க கம்பி வழியா பாம்பு வந்துடாதா? அவ்வளவு மூளை இருந்திருந்தா நீங்க ஏன் தேர்தல தோக்குறீங்க?
தேர்தல்ல நான் சேர்ந்ததுக்காக உங்க எல்லாருக்குமே இளக்காரமா போயிட்டனா? நான் பேசினபடி நீ டெல்லிக்கு போ, கூப்பிட்டா வா.
சரிங்க.
இப்படியே வா போற.
வேற யாரையாவது குத்திட்டு போவா?
குத்திட்டு போவாத, குளிச்சுட்டு போ.
சரிங்க.
குப்பு குப்புன்னு வேர்க்கிறப்பா.
சாமி ஆண்டவனே, ரெண்டு நாளா என் புருஷனை காணும். எங்களுக்குள்ள சண்டை வந்து நான் என்னதான் திட்டுனாலும் ராத்திரிக்கு சோறு திங்க எப்படியும் வீட்டுக்கு வந்துரும். இப்ப எடுத்து வச்சு எடுத்து வச்சு நானே திங்கிறேன். ஏதோ தங்கம் செய்ய போறதா சொல்லிக்கிட்டு இந்த பாம்புக்கார சுவாமி கூட ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு தெரிஞ்சதா சொன்னாங்க. அப்படி எதையாவது செஞ்சு எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டாரா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கேட்கலாம்னா அந்த பாம்பு சாமியும் காணும், இவரையும் காணும். அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பா. உனக்கு அழுகல் இல்லாத நல்ல தேங்காயா வாங்கி செதறகா உடைச்சிடுறேன். கொப்பம் தன்னான விட்ட என்னையாது சொல்லாம கொள்ளாம வந்து முழு முழு நிக்கிற?
எனக்கு திடீர்னு தோன்றி திடீர்னு மறைஞ்சுதான் பழக்கம்.
ஜே, நீ திடீர்னு தான் தோணு, திடீர்னு தான் மற. என் புருஷனை எங்க மறைச்சு வச்சிருக்க? என்னமோ தங்கம் செய்ய போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனியா?
நானா அவன்ல என்ன கூட்டிட்டு போய் நாலு பாம்பு வேணும்னு கேட்டான், கொடுத்தேன். வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டான், போட்டுக்கிட்டேன்.
தங்கம் செய்ய பாம்பா வேணும்?
அது உன் புருஷனை கேளு.
எங்க ஒளிச்சு வச்சிருக்கிய?
உம் நான் ஒளிச்சு வைக்கல, அந்த கனகசபைட்ட போய் கேளு. அவனை அவர் டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
இவர் அதுக்கு டெல்லிக்கு போனாரு?
கனகசபை தேர்தல் தோத்து போயிட்டார்ல, அதுக்கு பதிலா இவர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறார் டெல்லிக்கு.
அடியாத்து, டெல்லிக்கெல்லாம் போனா திரும்பி வர முடியுமா?
ஏன் ரயில் இருக்கு, கையில காசு இருக்கு.
இந்த பரந்த விளையாட்டுலாம் என்கிட்ட வச்சுக்காதாமா.
உன்கிட்டயா நான் விளையாடுறேன்? பேசாம கனகசபைட்ட போ, கேளு. தெரியாதும்பா, விடாத.
விட மாட்டேனே, இப்போ போறேன்.
ம்
ரெண்டுல ஒண்ணு இந்த ஆளு என்னன்னு கேட்டோம்.
பாரு பாரு பாரு, ரெண்டுல ஒண்ணு.
எதுக்காக எங்க வீட்டுக்காரர் டெல்லிக்கு அனுப்புனீங்க?
அவன் டெல்லிக்கு போன விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் அந்த பாம்புக்கார சாமி தான் சொன்னுச்சு.
யார் அந்த பித்தளை பாம்புக்காரனா? ஊர்ல இருக்கிற உபத்திரவம் போதாதுன்னு இவன் வேற புதுசா முளைச்சிருக்கிறான். முத்தம்மா, ஒரு பெரிய காரியத்தை சாதிக்கிறதுக்காக தான் உன் புருஷன் டெல்லிக்கு போயிருக்கான்.
ஆமா, யாரோ போய் அங்க ஒண்ணும் பண்ண முடியலையா? இவர் தான் போய் பெரிய காரியத்தை சாதிக்க போறாரு. அப்படி என்ன பெரிய காரியம்?
நீ விவரம் தெரியாத பொண்ணு முத்து.
வாயேன்.
என்ன
இன்னைக்கு ராத்திரி ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் நீ மட்டும் தனியா என் வீட்டுக்கு வா.
அட்டேங்கப்பா, ராத்திரில உங்க வீட்டுக்கா? நான் வர மாட்டேன்பா.
ஏன்பா?
வரக்கூடாதுப்பா. சொல்லல என்ன
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? விரால் மீனை உயிரோட செங்கல்ல வச்சு உரசுற மாதிரி உரசி விடுவோம். இல்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் அவங்க வந்து விசாரிச்சாங்கன்னா உங்க வண்டவாளம் எல்லாம் ஆதியோட அந்தமா தெரிஞ்சு போகும்.
முத்தம்மா, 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 என்ன நீ மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருக்கிற?
பின்ன என்ன, சான் பள்ளியா இருந்தாலும் ஆம்பளை வீட்டுல இருக்கிறது ஒரு பொம்பளைக்கு தைரியம் தானே. என்னதான் சண்டை போட்டாலும் திட்டினாலும் வீட்டுக்கு வந்துருவார். இந்த ஒரு வாரமா வீடே விரிச்சோன்னு கிடக்கு. அவர் இல்லாம எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
அவன் இல்லாம உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, அவன் இருந்தான்னா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
ஏன் அவர் உங்களை தூங்க விடாம கிச்சு கிச்சு முட்டுறாரா?
கிச்சு கிச்சு மூட்டா பரவாயில்லையே, கிடு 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 நடுங்க வைக்க.